ஒரு லட்சத்து முப்பதாயிரம் தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் ஐநா செல்கின்றது நீதியின் ஓலம். யாழில் ஒரே நேரத்தில் நூற்று எட்டு யோடிகளுக்கு திருமணம். ரணிலின் தற்போதைய நிலை குறித்து வைத்தியர் வெளியிட்ட தகவல். போர்க்குற்ற வழக்கை அன்று தடுத்து நிறுத்தி அதிர்ச்சி தகவலை வெளியிட்டு விஜயதாச ராஜபக்ஷ. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கட்டுப்படுத்த அனுர தரப்பு எடுக்கவுள்ள அதிரடி நடவடிக்கை. மற்றுமொரு நிதி மோசடி வழக்கில் ரணிலுக்கு எதிராக முறைப்பாடு. செம்மணியில் இன்றும் எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். இதுவரையில் நூற்று எழுபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளம். உள்ளூராட்சிக்கான அதிகார பகிர்வு அபிவிருத்திக்கு தேவை என்பதை உணர்ந்து சபைகளை அரசு வலுப்படுத்த வேண்டும். இலங்கையில் உள்ள வெளிநாட்டு அகதிகளை பதிவு செய்ய ஐநா கோரிக்கை. பட்டதாரிகளின் ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தொடர்பில் வெளியான நற்செய்தி. ராஜபக்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தாலும் அரசியல் பழிவாங்கலா? கேள்வி எழுப்பும் அமைச்சர். ஒரு லட்சத்து முப்பதாயிரம் தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் நீதியின் ஓலம் ஐநாவுக்கு செல்ல உள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார். ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் கடந்த இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. குறிப்பாக இப்போராட்டத்தின் பிரதான நிகழ்வு மனித படுகொலையின் புதைக்குழி சாட்சியான யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் ஆரம்பமாகி இன்று முற்பகல் பத்து முப்பது மணிக்கு அதே இடத்தில் நிறைவுற்றது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரலை வலியுறுத்தி அந்த ஐந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நீதியின் ஓலம் எனும் கையொப்ப போராட்டம் இன்றுடன் நிறைவுக்கு வந்தது. குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு பிரதேசங்களில் மக்களின் கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டன. எழுமாறாக பெறப்பட்ட குறித்த கையொப்ப போராட்டத்தில் சுமார் நூற்று முப்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் கையொப்பமிட்டிருந்தனர் என்றும் தெரிவித்தனர். முன்பதாக கடந்த ஐந்து நாட்களாக தமிழர் தாயகமெங்கும் முன்னெடுக்கப்பட்ட இந்த கையொப்ப போராட்டத்தின் ஊடாக இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டு செம்மணி உட்பட அனைத்து மனித புதைக்குழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் எனவும் இந்த போராட்டம் வலியுறுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அன்னதான கந்தன் என சிறப்பிக்கப்படும் யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு செல்வ சன்னதியில் வறுமையில் உள்ள திருமணமாகாத நூற்றி எட்டு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக சிங்கப்பூர் தம்பதி ஒருவர் முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலைமை காரணமாக திருமணம் செய்ய முடியாத நிலையில் உள்ள நூற்று எட்டு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளதாகவும் வர்த்தக சங்க தலைவர் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். சிங்கப்பூரை வதிவிடமாக கொண்டு தம்பதியினரின் நிதி உதவியில் நூற்று எட்டு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. தாலி, கூரை சேலை மற்றும் திருமணத்திற்கான இதர செலவுகளுக்கும் பணம் வழங்கப்பட்டு நூற்று எட்டு தம்பதிகளுக்கும் செல்வச்சன்னதி ஆலயத்தில் இன்று திருமணம் நடத்தி வைக்கப்பட்டுள்ளது. திருமணம் இடம்பெறவுள்ள நூற்று எட்டு தம்பதியினரையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலகங்கள் ஊடாகவே தெரிவு செய்திருந்தவையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மருத்துவமனையில் இருந்து வெளியேறும் திகதி குறித்து மருத்துவர்கள் இன்னும் இறுதி முடிவு எடுக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க மருத்துவமனையில் இருந்து வெளியேற முடியும், ஆனால் அவரது உடல்நிலை காரணமாக அதிக ஓய்வு தேவை எனவும் அவர் தொடர்ந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் இருப்பாரா அல்லது வீடு திரும்புவாரா என்பது அவர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் முடிவை பொறுத்தது என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் வெல்லன தெரிவித்துள்ளார். பொது நிதியை அபகரித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நீதிமன்றால் பிணை வழங்கப்பட்ட போது அவரின் அனைத்து நோய்கள் தொடர்பிலான அறிக்கைகள் முன்வைக்கப்பட்டதுடன் அவரது இதயத்தின் நான்கு பிரதான தமனிகளில் மூன்று தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் செயலாளர் பான் கி மூன் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தருஸ்மன் அறிக்கையை கொண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க எடுத்த முயற்சியை தானே முறியடித்ததாக முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்தில், தருஷ்மன் அறிக்கையில் இறுதிப் போரில் நாற்பதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. அதில் குற்றவாளிகளாக ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளர், முப்படை தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு தரப்பின் உயர் அதிகாரிகளின் பெயர் பட்டியலை கொண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப் போவதாக அன்றைய ஜனாதிபதி மஹிந்தவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அச்சந்தர்ப்பத்தில் அதிர்ச்சிக்குள்ளான ஜனாதிபதி மஹிந்த செய்வதறியாது என்னிடம் கதைத்தார். அப்போது நான் எதிர்க்கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். அதன்போது நாங்கள் ஒரு நாள் முழுவதும் கதைத்து ஐந்து காரணங்களை சுட்டிக்காட்டி எமது நாட்டுக்கு எதிராக எவ்வாறு வழக்கு தொடுக்க முடியும் என எனது பெயரில் கடிதம் ஒன்றை அனுப்பினேன். அப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமை அலுவலகத்தில் நடந்த செய்தியாளர் மாநாட்டில் இரண்டு காரணங்களை ஏற்றுக்கொண்ட பான் கி மூன் வழக்கு தாக்கல் செய்வதை கைவிடுவதாக தெரிவித்திருந்தார்.
இறுதி யுத்தம் நிறைவடைந்து நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்தில் இலங்கை வந்து பான் கி மூன் இறுதிப் போரில் நடைபெற்ற யுத்த குற்றம் மற்றும் மனித உரிமை மீறல் தொடர்பில் உள்ளக விசாரணை செய்ய வேண்டும் என புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று செய்து கொண்டார். அதை கொண்டே அவர் சர்வதேச விசாரணை அறிக்கையையும் தயாரித்தார். இலங்கை ஒப்புதல் வழங்கியதாலே அவருக்கு அவ்வாறு செய்ய முடிந்தது. செப்டம்பர் மாதம் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரிலும் இலங்கைக்கு மேலும் அழுத்தங்கள் பிரயோகிக்க கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடுமையான அரசியல் குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநர் ஷானி அபேசேகரவின் வழிகாட்டுதலின் கீழ் தொடங்கப்பட்ட ரகசிய நடவடிக்கை வெற்றி அளித்துள்ளதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் பல முக்கிய பாதாள உலக நபர்கள் இன்று கைது செய்யப்பட்டதன் மூலம் குறித்த நடவடிக்கை வெற்றி அளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்தோனேஷிய போலீசாருடன் ஏழு நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டு நடவடிக்கையின் விளைவாக கெகல் பத்தர பத்மே, கமாண்டோ சாலிந்த, பானதுரை நெலாகா, பாக்சோ சமன் அதாவது மித்தனிய மூவர் படுகொலை குற்றவாளி மற்றும் தம்பரி லகரு உள்ளிட்ட ஆறு நபர்கள் யகார்த்தாவில் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் வெளிநாட்டிலிருந்து நாட்டில் பல சர்ச்சைக்குரிய குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். குறிப்பாக கடந்த பிப்ரவரி மாதம் கொழும்பு நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் பதினைந்து மில்லியன் ரூபாய் ஒப்பந்தத்தில் கணேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் கெகல் பத்தர பத்மே மற்றும் முன்னாள் ராணுவ வீரர் கமாண்டோ சாலிந்த ஆகியோர் முக்கிய சந்தேக நபர்களாக உள்ளனர். மேலும் பாணந்துறை பகுதியில் பல பாதாள உலக மோதல்களில் தொடர்புடைய பாணந்துறை நிலங்கா மற்றும் மிதனியாவில் இளம் குழந்தைகள் முன்னிலையில் கஜா என்பவரை கொலை செய்ததற்கு மூளையாக செயல்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பாகோ சமன், அவரது மனைவி ஆகியோர் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவர். ஜூலை மாதம் மலேசியாவின் கோலாலம்பூரில் இந்த குழு கைது செய்யப்பட்டதாக முன்னர் தகவல்கள் பரவியிருந்தாலும் பின்னர் அவர்கள் இந்தோனேஷியாவுக்கு தப்பி சென்றதாக தெரிய வந்தது. அதன்படி இந்த நடவடிக்கையில் எந்தவித ஆயுத மோதல்களும் இல்லாமல் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கைக்கு இந்திய புலனாய்வு பிரிவுகளும் ஆதரவளித்துள்ளதாக அரசாங்கம் கூறுகின்றது. இன்று நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால அரசியல்வாதிகளின் அனுசரணையுடன் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் வளர்ந்ததாகவும் தற்போது அரசாங்கம் அந்த உறவுகளை முறித்துக் கொண்டதாகவும் கூறினார். பாதாள உலகத்துடனும் அவர்களின் சொத்துக்களுடனும் தொடர்பு வைத்திருந்த அரசியல்வாதிகள் குறித்தும் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை அடுத்த இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் சட்டப்பூர்வமாக நாட்டிற்கு கொண்டுவர ராஜதந்திர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் உறுதிப்படுத்தினார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கான சிறப்பு நீதிமன்ற அமைப்பை நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். அதன்படி பல சிறப்பு உயர் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பான நடவடிக்கைகள் விரைவாக முடிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க ஆகிய இரு அமைச்சர்களுக்கு எதிராக ஊழல் குற்றங்களை விசாரிப்பதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் இணைந்து ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் பெறுமதியான ஆயிரம் ஸ்மார்ட் பலகைகள் மற்றும் அதற்கு தேவையான உபகரணங்களை கொள்வனவு செய்தலில் வெளிப்படைத்தன்மையற்றதனால் இவை தொடர்பில் விசாரணைகளை நடத்துமாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அத்தியட்சகர் நாயகம் பந்துல ஏரத் மேற்கொண்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த அரசின் தொழில்நுட்ப அமைச்சும் கல்வி அமைச்சும் இணைந்து ஸ்மார்ட் வகுப்பறை அமைப்பதற்காக ஸ்மார்ட் போர்டு, யூபிஎஸ், மடிக்கணினி ஆகியவற்றை கொள்வனவு செய்வதற்காக அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் நிதியத்தில் குறித்த பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. கொள்வனவுக்கான முழு தொகை வரிகள் இல்லாமல் ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் ரூபாவாகும். ஆனால் இதுவரை அது தொடர்பில் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் செலவழிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்றும் எழுநூறு பில்லியன் ரூபாய் வரிகள் இல்லாமல் சேவை கட்டணமாக செலுத்த வேண்டியுள்ளது. மிகுதி பணம் செலுத்துவதற்கு முன்னர் அதில் வெளிப்படைத்தன்மை இல்லாததாலே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு இரு வாரங்களுக்கு முன் குறுகிய ஐந்து நாட்களில் இந்த பொருட்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த பொருட்கள் ஒரு வருட காலமாக மத்தள கெதர ஆசிரியர் பயிற்சி கல்லூரி களஞ்சிய சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற காலத்தில் இவை வழங்கப்பட முடியாமல் போயிருக்கலாம் என தெரிய வருகின்றது என்று குறிப்பிட்டார். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இன்றைய தினம் வியாழக்கிழமை ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் எட்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை நான்காவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை முப்பத்தி ஆறாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் நாற்பத்தி நான்கு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் நூற்று அறுபத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் நூற்று எழுபத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரங்கள் மீறப்படுகின்றன. அதிகார பகிர்வு மற்றும் மனித உரிமைகள் பேணப்படுவது கூட அபிவிருத்தியின் ஒரு அங்கமாகும். எனவே அரசாங்கம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட அதிகாரங்களை மத்திய அரசாங்கத்தின் திட்டங்கள் வாயிலாக மீறக்கூடாது. மாறாக அபிவிருத்தியை காத்திரமாக காக்க வேண்டும் என்று வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்தார். பொது நிர்வாக மற்றும் மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி A H M H Abeyratne மற்றும் பிரதி அமைச்சர் பி ருவான் செனரத், ஆளுநர் என் வேதநாயகன் உள்ளிட்டவர்கள் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதானிகளை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையர் அலுவலக கேட்போர் கூடத்தில் புதன்கிழமை மாலை சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பில் கருத்துரைக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றங்களின் ஆளணி வெற்றிடம் நாட்டின் பிற பாகங்களை காட்டிலும் வடக்கு மாகாணத்தில் அதிகரித்து காணப்படுகின்றது. ஆளணி வெற்றிடத்தினை நாட்டின் ஏனைய மாகாணங்கள் தேர்தல் காலத்துக்கு முன்னரான விசேட சுற்று நிருபங்களுக்கு அமைய நியமித்துக் கொண்ட போதும் எமது மாகாணத்தில் வெளிவாரி பணியாளர்களாக சனசமூக நிலையங்களூடாக நியமிக்கப்பட்டிருந்தமையினால் துரதிருஷ்டவசமாக எம்மால் இந்த நியமனங்களுக்குள் பயனடைய முடியவில்லை. தசாப்த கணக்கில் பல தொழிலாளிகள் நியமனத்துக்காக ஏங்குகின்றார்கள். இவ்விடயத்தில் அமைச்சர்கள் அவர்கள் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்து பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நியமனத்தினை விரைவுபடுத்த கோருகின்றோம். தொழிலாளர்களின் பிரச்சினை என்ற வகையில் இந்த அரசாங்கம் கூடிய கவனம் எடுக்கும் என்று நம்புகின்றோம். மேலும் அரச உத்தியோகத்தர்களுக்கான சம்பளத்தில் எதிர்வரும் ஆண்டிலிருந்து தற்போது உள்ளூராட்சி மன்றங்கள் செலுத்தி வரும் இருபது விகித பணத்தினை நாற்பது விகிதமாக அதிகரிக்க வேண்டிய அறிவுறுத்தல் உள்ளது. இதனை எமது சபைகள் தாங்கிக் கொள்வதில் பாரிய பிரச்சினை உள்ளது. எனவே அரசின் இக்கொள்கையில் மாற்றத்தினை கோருகின்றோம். அதேவேளை சபைகளின் வருமானம் பற்றிய மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படுகையில் சபையின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு அளவீட்டு முறைமை ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. காரணம், சபைகளின் நிலப்பரப்பு மற்றும் சனத்தொகை என்பன வேறுபட்டுள்ளன. ஆகவே சபைகளின் வருமானம் கணக்கிடப்படும் போது நிலப்பரப்பு மற்றும் சனத்தொகைக்குமான சூத்திரம் பின்பற்றப்பட வேண்டும். அதுவே சரியான புள்ளி விவர தரவுகளை வழங்கும் அபிவிருத்திக்கும் அவசியமாகும். உள்ளூராட்சி மன்றங்களின் பகிரப்பட்ட அதிகாரங்களை மீறப்படாது மாகாண சபை முறைமை ஊடாக உள்ளூராட்சி மன்றங்கள் ஊடாக நிதியை ஒதுக்க வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் வாயிலாக உள்ளூராட்சி மன்றங்களை முகாமை செய்யும் பஸ் தரிப்பிடங்களின் முடிவுகளை கூட மத்திய அரசாங்கத்தின் நிர்வாகத்தினர் முன்னெடுக்க முயற்சிக்கின்றனர் என்றும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் குறிப்பிட்டார். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கிய அகதிகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரோ பிராஞ்ச் கவலை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பரில் கடல் மார்க்கமாக இலங்கையை அடைந்த நூற்று பதினாறு ரோஹிங்கிய மக்கள் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டு அப்போதிலிருந்து முல்லைத்தீவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவர்களை மீட்டும் தேவையான மனிதாபிமான உதவிகளை வழங்கியதற்காக இலங்கை அரசுக்கும் கடற்படைக்கும் நன்றி தெரிவித்த அவர், ஐநா அகதிகளுக்கான ஆணைக்குழு இந்த குழுவினரை பதிவு செய்ய அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இது தொடர்பான நீண்டகால ஒப்பந்தம் இலங்கை அரசுடன் உள்ளதையும் அதன் அடிப்படையில் பதிவு செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பிரான்ச் மேலும் தெரிவித்ததாவது, யுஎன்எச்சிஆர் தொடர்ந்து பதிவு செய்யும் முன்மொழிவை வைத்திருக்கும் நிலையில் அந்த பதிவு நடந்தால் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்ட நிலையிலிருந்து விடுதலை செய்யப்படலாம். நீண்ட கால தடுத்து வைப்புகள் அவர்கள் அடிப்படை உரிமைகளை குறைக்கும் விதமாகவும் நிலையான தீர்வுகளை அடைவதற்கு தடையாகவும் அமைகின்றது என்றும் கூறியுள்ளார். வேலையற்ற பட்டதாரிகளை ஆசிரியர்களாக ஆட்சேர்ப்பு செய்வதில் தாமதம் ஏற்படுவதற்கு காரணமான உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நான்கு வழக்குகளின் நீதி நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய கூறியுள்ளார். வேலையற்ற பட்டதாரிகள் கூட்டுச்சங்கத்தின் பிரதிநிதிகளிடையே கல்வி அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். எனவே நீதி நடவடிக்கைகள் முடிந்தவுடன் உடனடியாக வர்த்தமானி வெளியிடப்படும் என்றும் பட்டதாரிகள் ஆசிரியர் பரீட்சைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பளிக்கப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளபடி தேவைக்கேற்ப மற்ற பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி ஆசிரியர் பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான வயது வரம்பை திருத்துவதற்கும் வயது வரம்பை நீடிப்பதற்கும் தற்போதுள்ள அனைத்து ஆசிரியர் வெற்றிடங்களையும் உடனடியாக நிரப்ப ஒப்புக் கொள்ளப்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளினார்கள் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்தாலும் அதனையும் அரசியல் பழிவாங்கல் என்று எதிரணியினர் குறிப்பிடுவார்கள் என்று கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி கேள்வி எழுப்பினார். மாத்தறையில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தை தொடர்ந்து ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பினார். இது தொடர்பில் அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடும் எதிர்க்கட்சியினர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சட்டத்தில் விலக்களிக்கப்பட வேண்டும் என்றே குறிப்பிடுகின்றார்கள். இவர்களின் ஆட்சியில் சட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டிருக்கும் என்பதை நாட்டு மக்கள் இதனூடாக விளங்கிக் கொள்ளலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பழிவாங்குவதற்கான தேவை அரசாங்கத்துக்கு கிடையாது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதற்காகவே அவர் கைது செய்யப்பட்டார். இதனை எவ்வாறு அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது? கடந்த கால ஆட்சியாளர்கள் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதால் தான் இந்த நாடு பொருளாதார ரீதியில் வங்குரோத்து நிலை அடைந்தது என்பதை நாட்டு மக்கள் மறக்கக்கூடாது. ஊழலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாட்டு மக்கள் வலியுறுத்துகின்ற நிலையில் எதிர்க்கட்சியினர் சட்டத்தின் முன் பாரபட்சம் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். பல குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் தான் இன்று ஒரு அணிக்கு திரண்டுள்ளார்கள். ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது ஒன்றும் புதிதல்ல. நாட்டு மக்கள் உண்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றார்.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த பிடியாணை உத்தரவை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்த சீராய்வு மனுவை விசாரிக்க முடிவு செய்த கொழும்பு உயர் நீதிமன்றம் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்தல் அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன நாளைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளதாக அவரது சட்டத்தரணி நீதிமன்றில் அறிவித்தார். கிரிந்த மீன்வள துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்துக்கு ஒப்படைப்பதன் மூலம் அரசாங்கத்துக்கு இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்திய சம்பவத்தில் ராஜித சேனாரத்ன சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். குறித்த வழக்கு தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் நாளை நீதிமன்றில் முன்னிலையாவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் பிறப்பித்த பிடியாணையை நிறுத்தி வைக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த சீராய்வு மனுவை விசாரிக்க கொழும்பு உயர் நீதிமன்றமானது இன்றைய தினம் அறிவித்தல் அனுப்பியுள்ளது. மேலும் ராஜித சேனாரத்னவை கைது செய்ய பிறப்பித்த பிடியாணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க அவரது சட்டத்தரணிகள் தற்காலிக இடைக்கால தடை உத்தரவை கோரிய போதிலும் அந்த உத்தரவை பிறப்பிக்காத மேல் நீதிமன்றம் பிரதிவாதி கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அறிவித்தல் அனுப்புவதாக மட்டுமே கூறியது. சந்தேக நபருக்காக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி கலிங்க இந்ததிஸ்ஸ வழங்கப்பட்ட அறிவிப்பின்படி நாளை நிச்சயமாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலையாவார் என்று கூறினார். பின்னர் குறித்த மனுவை செப்டம்பர் பத்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிபதி உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. எல்லை நிர்ணய குழு ஒன்றை மீண்டும் நியமித்தால் மாகாண சபை தேர்தலை இன்னும் மூன்று ஆண்டுகளுக்கும் நடத்த முடியாத நிலை ஏற்படும். அரசு அதிகாரிகள் மற்றும் மாகாண ஆளுநர்களின் நிர்வாகத்தை காட்டிலும் அரசியல்வாதிகளின் நிர்வாகம் நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறந்தது. தேர்தலை பிற்போடுவதற்காகவே எல்லை நிர்ணய குழு நியமிக்கப்படும். தேர்தலை பிற்போட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் குழுவை சவாலுக்கு உட்படுத்துவார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரியோ தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மேற்கொண்டு ஒரு சில தந்திரமான நடவடிக்கைகளினால் மாகாண சபை தேர்தல் பிற்போடப்பட்டது. இதனை சவாலிற்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் பன்னிரண்டு அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதன் பிரதிபலனாகவே மாகாண சபைகளின் பதவிக்காலத்தை குறைக்க முடியுமே தவிர அதிகரிக்க முடியாது என்று தீர்ப்பு கிடைக்கப்பெற்றது. பாராளுமன்றத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் உரிய நடவடிக்கைகளை அப்போது எடுக்கவில்லை. அதுவே தவறு. அறிக்கையை தாமதப்படுத்தியவர்களே தவறிழைத்தவர்கள். எல்லை நிர்ணய குழு ஒன்றை மீண்டும் நியமித்தால் மாகாண சபை தேர்தலை இன்னும் மூன்று ஆண்டுகளுக்கு நடத்த முடியாமல் ஏற்படும். அரசு அதிகாரிகள் மற்றும் மாகாண ஆளுநர்களின் நிர்வாகத்தை காட்டிலும் அரசியல்வாதிகளின் நிர்வாகம் நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறந்தது. அரசியல்வாதிகளால் இடம்பெறும் ஊழல் மோசடிகளை தடுக்க முடியும். அரசு அதிகாரிகள் ஆளுநர்களால் இடம்பெறும் ஊழல் மோசடிகளை எவராலும் தடுக்க முடியாது. மீளாய்வு குழுவுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்திலும் சிக்கல் காணப்பட்டது. தேர்தலை பிற்போடுவதற்காகவே எல்லை நிர்ணய குழு நியமிக்கப்படும். தேர்தலை பிற்போட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் குழுவை சவாலிற்குட்படுத்துவார்கள் என்றார்.
வெற்றிடமாகவிருந்த அஸ்கிரி பீடத்தின் அனுநாயக்க பதவிக்கு அஸ்கிரிய பீடத்தின் பிரதிப்பதிவாளர் வணக்கத்திற்குரிய நாரம்பனாவ ஆனந்த தேரர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த பதவிக்கான தேர்தல் அஸ்கிரி மகாநாயக்கர் வணக்கத்துக்குரிய வரகொட ஞானரதன தேரர் தலைமையில் இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணியளவில் கண்டி அஸ்கிரி மகாவிகாரையின் வரலாற்று சிறப்புமிக்க உபோசிதகாயத்தில் நடைபெற்றது. அஸ்கிரி மகாசங்க சபையின் பத்தொன்பது தேரர்கள் இதற்கு வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். அஸ்கிரி பீடத்தின் சிரேஷ்ட குழு உறுப்பினர் வரலாற்று சிறப்புமிக்க மகியங்கனை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வணக்கத்திற்குரிய உருளைவத்த தம்மரக்கித தேரர் மற்றும் அஸ்கிரி பீடத்தின் சிரேஷ்ட பதிவாளர் வணக்கத்திற்குரிய நாரம்பனாவு ஆனந்த தேரர் ஆகியோர் இந்த பதவிக்காக போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்தனர். அஸ்கிரி பீடத்தின் அனுநாயக்கராக கடமையாற்றிய வணக்கத்திற்குரிய ஆனமடுவே ஸ்ரீ தம்மதசி தேரர் காலமானதை அடுத்து அப்பதவி வெற்றிடமாக இருந்தது.